கடனடைய sangadaharasadurthi வழிபாடு. sangadaharasadurthi வழிபாடு அந்த விநாயக பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. வாழ்வில் இருக்கும் சங்கடங்கள் அனைத்தும் தேய்பிறை நிலவு போல ஒவ்வொரு நாளும் படிப்படியாக குறைந்து ஒரு காலகட்டத்தில் காணாமல் போக வேண்டும் என்றால் sangadaharasadurthi அன்று விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அந்த வகையில் இந்த பங்குனி மாதத்தின் சங்கடஹர சதுர்த்தியானது நாளைய தினம், அதாவது மார்ச் 17ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வருகிறது. இந்த திங்கட்கிழமை என்பது விநாயகருக்கு ரொம்பவே உகந்த நாள். திங்கட்கிழமையில் sangadaharasadurthi வந்திருப்பது ரெட்டிப்பு சிறப்பு. இந்த நாளில் விநாயக பெருமானை வழிபாடு செய்ய கடன் எனும் சுமையும் நம்மை விட்டு விலகும். வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து வரும் கஷ்டம் எனும் சுமையும் விலகும். அதற்கு இந்த sangadaharasadurthi தினம் எளிமையான வழிபாட்டை வீட்டில் இருந்தபடியே எப்படி செய்வது அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு கட்டாயம் தேவையான பொருள் அருகம்புல். பூஜை அறையில் விநாயகருக்கு பூக்களால் அலங்காரம் செய்து விளக்கு ஏற்றி வைக்கவும். அருகம்புல்லை ஒவ்வொன்றாக எடுத்து vinayagar மீது போட்டு அர்ச்சனை செய்து கொண்டே ஒரு மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையாக அருகம்புல்லை எடுத்து போடும் போதும் ஒவ்வொரு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். 108 முறை மந்திரத்தை சொல்ல வேண்டும். கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மந்திரம் என்னவென்றால் ஓம் கம் லம் போதராய ஹூம் பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை சொல்லி விநாயகரை எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கும் கடன் என்னும் கஷ்டம் தீரும். கடன் சுமைக்கு மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்கு பாரமாக இருக்கும் எந்த கஷ்டத்திலிருந்தும் விடுபட வேண்டும் என்றாலும் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டை முடித்துவிட்டு, வீட்டில் செய்து முடித்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் vinayagar கோவிலுக்கு சென்று கட்டாயம் ஒரு சிதறு தேங்காய் உடைக்க வேண்டும். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அந்த தேங்காய் உடைந்து சிதறுவது போல சிதறி காணாமல் போகும். அதுதான் இந்த வழிபாட்டிற்கு பின்னால் மறைந்திருக்கும் உண்மை. இது நாம் எல்லோருக்கும் தெரிந்தாலும் இந்த நேரத்தில் இந்த வழிகாட்டு முறைகளை உங்களுக்கு நினைவுபடுத்தியது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.